குளித்தலை அருகே அய்யர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் ரோப்கார் சேவையின் பொழுது ரோப்கார் பழுதானால் ரோப்காரில் சென்றவர்களை கயிறு மூலம் காப்பாற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஒத்திகை நிகழ்ச்சி பொதுமக்கள் மாணவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் ரோப்கார் சேவை நடைபெற்று வருகிறது. தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ரோப்காரில் சென்று தரிசனம் செய்து வருகின்றனர். தேசிய பேரிடர் மீட்பு பணியை சார்ந்த முப்பத்தி இரண்டு பேர் உதவி கமாண்டர் ஸ்ரீதர் தலைமையில் அரக்கோணத்திலிருந்து இரண்டு நாட்கள் பயணமாக ஐயர்மலை வந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று ரோப்காரில் பக்தர்கள் செல்லும் பொழுது திடீரென ரோப்கார் பழுதானால் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் எவ்வாறு பாதுகாப்பாக அவர்களை மீட்கின்றனர் என்பது குறித்த ஒத்திகை நடைபெற்றது. ஒத்திகையின் பொழுது வீரர்கள் கயிறு மூலம் அந்தரத்தில் தொங்கும் ரோப்காருக்கு சென்று அங்கு பயணித்த பக்தர்களை பத்திரமாக மீட்பது போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை காண பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Loose. Loose. धीरे tight. Loose. Loose. Tight. Loose. Tight. Loose. Tight. Loose. Tight. Loose. Tight. Loose.
அது சார், அது வந்து நாலு பேர் பெட்டி பெருசு சார், மலை சிறுசு.
Tight.
இது முத வந்து டபுள் மலை கட்டணும்.
ये लूज छोड़ देना।
அது வந்து ஷார்ப்பாக போகும். அது வந்து நேராக ஒரு ரெண்டு மூணு.
பாதுகாப்பு முறையில் கீழே வந்துள்ளார்.